N M M S most important questions part three பார்க்கலாம். பார்ட் ஒன் அண்ட் டூ பார்க்காதவங்களுக்கு வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என்று அழைக்கப்படுவது எது? ஸ்ட்ராம்போலி. இதில் செயின்ட் ஹெலன், ஸ்ட்ராம்போலி, மௌனலாலோ இது இது மூணுமே செயல்படும் எரிமலைக்கு உதாரணம். இதில் உறங்கும் எரிமலை எதுன்னாக்கா வெசுவியஸ். இதில் உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்கனாக்கா பின்வருவனவற்றுள் எது உறங்கும் எரிமலை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் வெசுவியஸ் அப்படின்னு எழுதலாம். இதில் செயின்ட் ஹெலன் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா அமெரிக்காவிலையும், மௌனலாலோ இது எங்கே இருக்குனாக்கா ஹவாய் தீவுலையும், வெசுவியஸ் வந்து இத்தாலியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு, நீதி சங்கிலி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதுக்கு ஆன்சர் ஜஹாங்கீர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாபரில் இருந்து அவுரங்கசீப் வரைக்கும் லைனாக நேம் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னுட்டு. யாரெல்லாம் எழுதி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி எழுதி வைக்கலனாலும் பரவாயில்ல, வரிசையாக எழுதிக்கோங்க. பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப் இந்த வரிசையில் எழுதி வச்சுக்கோங்க. இதில் முக்கியமானது என்னன்னாக்கா மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டால் அக்பர்னு எழுதணும். அக்பருக்கு நேராக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷாஜஹானுக்கு நேராக யாருடைய காலம் முகலாய கட்டிடக்கலையின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டால் ஷாஜஹான் எழுதணும். ஹுமாயூன் பற்றி பார்க்கணுன்னா செர்ஷா சூரி அவருக்கு அவருக்கும் இவருக்கும் இடையில தான் போர் நடந்தது. அது கேட்டாங்கன்னா எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரன்வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம். அதுக்கு ஆன்சர் கல்கத்தா. காரன்வாலிஸ் பிரபு முக்கியமானவர். இது வந்து இவரை பற்றி அதிகமான கொஸ்டின்ஸ் வந்துட்டுருக்கு. இவர் ஏற்படுத்திய திட்டம் எதுனாக்கா நிரந்தர நிலவரி திட்டம். எங்கே ஏற்படுத்தினாரு அப்படின்னாக்கா வங்காளத்தில். வங்கத்துடைய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் இவர். ரொம்ப முக்கியமானது எதுனா இந்திய பொது குடிமையியல் பணியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டால் காரன்வாலிஸ் பிரபு அப்படின்னு எழுதணும். அது இந்திய ஆட்சி பணித்துறைக்கு அடித்தளமிட்டவர் இவர் தான். நெக்ஸ்ட்டு சர்வதேச பெண்கள் ஆண்டு எது? மார்ச் எட்டு. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பாருங்கள், நவம்பர் பத்தொம்போது தேசிய ஒருமைப்பாட்டு தினம், டிசம்பர் பத்து மனித உரிமைகள் தினம், அக்டோபர் இருபத்தி நாலு ஐநா தினம். உங்களுக்கான கேள்வி என்னன்னாக்கா உலக பாரம்பரிய தினம் எதுன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எரிமலை பரவலை பற்றி அறிய உதவும் கருவி. ஆன்சர் சாய்வுமானி. இதில் சீஸ்மோகிராஃப் அப்படிங்கிறது நில அதிர்வுகளை அளவிட உதவும் கருவி. நெக்ஸ்ட்டு போலோமீட்டர் அப்படிங்கிறது கதிரியக்க வெப்பத்தை அளவிட உதவும். காற்றழுத்தமானி அப்படிங்கிறது வளிமண்டல அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி. இது வரைக்கும் போட்ட மூணு வீடியோவையும் நல்லா கவனித்து நோட்ஸ் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கான கேள்வி தான். ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ப்பா. இதை பாருங்கள். பொருந்தாததை தேர்ந்தெடு. பாபர், ஹுமாயூன், அக்பர், செர்ஷா. இதுக்கு ஆன்சர் என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீக்கில் நல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிடுங்க.